Tamil Nadu அரசு பொதுமக்கள் கேட்கும் திட்டங்களை செயல்படுத்துவது இல்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார். மதுரை மாவட்டம் பேரையூரில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தேவையான நிதி ஒதுக்குவதில்லை, கேட்ட திட்டங்களையும் செயல்படுத்துவதில்லை. இதையெல்லாம் ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு நடைபெறுகிறதோ என்கிற அச்சம் கூட எங்களுக்கு ஏற்படுகிறது. மக்கள் பணியை நாம் எப்படி செய்வது? தேவையான நிதிகளை ஒதுக்கிற போதுதான் நாம் வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு குடிநீர் கட்டணம் கூட செலுத்த முடியாமல், மின்சார கட்டணம் கூட செலுத்த முடியாத அளவிற்கு போதிய நிதியை ஒதுக்காமல் இன்றைக்கு அரசு மெத்தனமாக இருப்பது வேதனை அளிக்கிறது. ஆகவே மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று அந்த பணிகளை எல்லாம் முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் தொடர்ந்து போராட்ட களத்திற்கு செல்வதற்கும் தயங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு.